என் கிருபை போதும் என்றவர் பெலன் இன்றும் என்றும் தந்து தாங்குவார். எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் எந்த நேசர் என்றும் துணையாவார். எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் எந்த நேசர் என்றும் துணையாவார். முழு இருதயத்தோடே துதிப்பேன், முழு மனதோடென்றும் நேசிப்பேன். எந்த நாவி மகிழ்ந்து எந்த நுள்ளம் பூரித்து எந்த நாவும் பாடும் துதி கீதமே. எந்த நுள்ளம் மகிழ்ந்து எந்த நாவி பூரித்து எந்த நாவும் பாடும் துதி கீதமே. என் கிருபை போதுமென்றவர் பெலன் இன்றும் என்றும் தந்து தாங்குவார். எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் எந்த நேசர் என்றும் துணையாவார். உம்மடிமையின் அடைக்கலமே, பெரும் கோட்டையும் அரணுமீரே. பொல்லா உலகில் என்றும் என்னை காத்து நடத்தும் பக்தர் போற்றும் மகா உன்னதரே. பொல்லா உலகில் என்றும் என்னை காத்து நடத்தும் பக்தர் போற்றும் மகா உன்னதரே. என் கிருபை போதும் என்றவர் பெலன் இன்றும் என்றும் தந்து தாங்குவார். எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் எந்த நேசர் என்றும் துணையாவார். என் நேசரேசு மீண்டும் வருவார், என்னை சேர்த்தணைத்து விண்ணில் செல்லுவார். நானோ யுக யுகமாய் நேசர் மகிமை கண்டு நவசியோனிலே வாழ்ந்திடுவேன். நானோ யுக யுகமாய் நேசர் மகிமை கண்டு நவசியோனிலே வாழ்ந்திடுவேன். என் கிருபை போதுமென்றவர் பெலன் இன்றும் என்றும் தந்து தாங்குவார். எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் எந்த நேசர் என்றும் துணையாவார். எல்லா காலங்களிலும் எல்லா வேளைகளிலும் எந்த நேசர் என்றும் துணையாவார்.